திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் பதினெட்டாவது திருப்பதிகம். தலம் திருவைகல் மாடக்கோயில், பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். துளமதியுடை மறி தோன்று கையினர் இளமதியணி சடையந்தை யாரிடம் எந்த யாரிடம் உளமதி உடையவர் வைகல் ஓங்கிய வளமதி தடவிய மாடக்கோயிலே. மெய்யகம் மிளிரும் வெண்ணூலர் வேதியர் மைய கண்மலை மகளோடும் வைகிடம் வையகம் மகிழ்தர வைகல் மேற்திசை செய்ய கண்வளவன் முன் செய்த கோயிலே. கணியணி மலர் கொடு காலை மாலையும் பணியணி பவர் கருள் செய்த பான்மையர் தனியணி உமையோடு தாமும் தங்கிடம் மணியணி கிளர்வைகள் மாட கோயிலே. உம் கொம்பியல் கோதை முன் அஞ்ச குஞ்சரத் தும்பிய துரி செய்த துங்கர் தங்கிடம் வம்பியல் சோலை சொல்வைகள் மேற்திசை செம்பியன் கோச்செங்கணான் செய்கோயிலே. விடமடை மிடற்றினர் வேத நாவினர் மடமொழி மலை மகளோடும் வைகிடம் மடவனம் நடைபயில் வைகல் மாநகர் குடதிசை நிலவிய மாட கோயிலே. நிறை புனல் பிறையோடு நிலவு நீழ்ச்சடை இறையவர் உறைவிடம் இலங்கு மூயெறி மறையோடு வளர்வு செய்வானவர் வானர் வைகலில் திரையுடை நிறை செல்வன் செய்த கோயிலே. எரிசரம் வரி சிலை வளைய ஏவி முன் திரிபுரம் எரி செய்த செல்வர் சேர்விடம் வரி வளையவர் வயல் வைகல் மேல் திசை வருமுகில் அணவிய மாட கோயிலே. மலையென இருபது தோழினான் வலி தொலைவு செய்தருள் செய்த சோதியாரிடம் மலர் மலி பொழிலணி வைகல் வாழ்வர்கள் வலம் வரும் மலையென மாட கோயிலே. மாலவன் மலரவன் நேடி மால் கொள மாலெறியாகிய வரதர் வைகிடம் மாலை கொடணி மறைவானர் வைகலில் மாலன மணி அணி மாட கோயிலே. கடுவுடை வாயினர் கஞ்சி வாயினர் பிடகுரை பேணிலார் பேணு கோயிலாம் மடமுடையவர் பயில் வைகல் மாநகர் வடமலை அணையனன் மாட கோயிலே. மைந்தனதிடம் வைகல் மாட கோயிலை சந்தமர் பொழில் அணி சண்பை ஞான சம்பந்தன தமிழ்கெழு பாடல் பத்து இவை சிந்தை செய்பவர் சிவலோகம் சேர்வரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வைகலம்பிகை அம்மை உடனுரை அருள்மிகு வைகநாதேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.